வணக்கம். வரலாற்று மீட்புக் குழு சார்பில் பெரம்பலூரில் நடந்த விழாவில் தன் வாழ்நாளில் மது போதை பழக்கமில்லா சமூக பணிகளில் ஈடுபட்டு வரும் பணிகளை செய்து வரும் இலாடபுரம் ஆதிதிராவிட நல உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாயகிருஷ்ணன், திருச்சி மாவட்டத்தில் பணிபுரியும் புல்லாம்படி அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சரவணவேல் உள்ளிட்டோருக்கும் விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வரலாறு மீட்புக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முகசுந்தரம், இணை ஒருங்கிணைப்பாளர்கள் ஆசிரியர் நல்லப்பன், பொறியாளர் கார்த்திகேயன், எழுத்தாளர் சோபனா பன்னீர்செல்வம், ஈச்சம்பட்டி ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விருது வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு முதன்மை ஆசிரியர் கார்த்திகை செல்வன் அவர்கள் தலைமை ஆசிரியர் மாயகிருஷ்ணன், தலைமை ஆசிரியர் சரவணவேல் ஆகியோருக்கு விருது வழங்கி கௌரவித்தார். மேலும் திருவையாறு தமிழ் பேரவை வரலாறு மீட்புக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பச்சை தம் மனிதர் தங்க சண்முகசுந்தரம் அவர்களுக்கு வழங்கிய மரபின் மைந்தன் விருதை ரோவர் கல்லூரி தாளாளர் வரதராஜன் மற்றும் நியூஸ் பதினெட்டு தமிழ்நாடு முதன்மை செய்தியாளர் கார்த்திகை செல்வனிடம் மரியாதை நிமித்தமாக காண்பித்து வாழ்த்துக்களை பெற்றார். அதேபோல பணி நிறைவு பெற்ற அரியலூர் அரசு கலைக்கல்லூரி தமிழ் பேராசிரியர் தமிழ்மாறன் அவர்களுக்கு வரலாறு மீட்புக் குழு சார்பில் பச்சை துண்டில் பரிவட்டம் கட்டி வாழ்த்துக்கள் வழங்கினர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.